ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏழென்றாய் ஏழாய், ஒரு நாளும் என் நோவறியாய், இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்றார் ஔவையார். ஒரு நாளைக்கு சாப்பாடே கிடைக்கல, இன்னைக்கு சாப்பிடாம பசியோடு இருந்துடு, பட்னியோடு இருந்துடு அப்படின்னு சொன்னால் அந்த வயிறு கேட்காது, கப கப கபன்னு பசிக்கும். நிறைய சாப்பாடு இருக்குது, நாளைக்கு சேர்த்து இன்றைக்கே சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லி பாருங்க, அதுவும் கேட்காது. போதும், இதுக்கு மேலே நீ சாப்பிட்டீன்னா தாங்காது அப்படின்னு சொல்லி வயிறு வந்து அலாட் கொடுத்துரும். இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அந்த மாதிரியான ஒரு வயிறு நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இன்றைக்கு திருமண வீடுகளில் சாப்பாடு அப்படின்னு ஒன்று சாப்பிட்லான்னு போனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னென்னா அவ்வளோ வெரைட்டி, கிட்டத்தட்ட இருபது டிஷ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, புலாவு, வந்து இடியாப்பம், அதுக்கப்புறம் ரவை தோசை அப்படின்னு டிஃபன் வெரைட்டி கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம். ஸோ இப்படி இத்தனை வகை உணவுகளை ஒரு ஆள் சாப்பிட முடியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குற வரைக்கும் பெரும்பான்மையானவர்கள் வந்து பாதி சாப்பிட்டு அதை மூடி வச்சுட்டு தான் போகிறாங்க. அப்போ எவ்வளவு நஷ்டமாகுதுன்னு பாருங்களேன். நான் வந்து முழுசாக சாப்பிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எல்லாம் வீண் பண்ணக்கூடாது, வீண் செய்யக்கூடாது, பொருட்களை வீணாக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அதனால நான் மேக்சிமம் அதில் இருக்கிறத அப்படியே சாப்பிட்டுடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் என்னாலேயே அதை முடியலைங்க. ஏன்னா இத்தனை வகையும் எண்ணி பார்க்குறதுக்குள்ளே பக்கத்து இலையில உள்ளவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்திரிச்சிடுறாங்க. நம்ம என்ன செய்யறதுனே நமக்கு புரிய மாட்டேங்குது. நம்மளும் அரைக்குறையாக தின்னுட்டு எந்திரிச்சு வர வேண்டியதாக இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம உட்கார்ந்த பிறகு பரிமாறினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேண்டாங்க எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஆனால் நம்ம போகிறதுக்கு முன்னாடி இலை முழுசாக நிறைஞ்சி தான் இருக்குது, அப்புறம் தான் நம்ம போய் உட்கார்றோம். அப்போது நிறைய உணவுப் பொருட்கள் வந்து வீணாகிக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் கூட இரவில் பசியோடு உறங்குகின்ற ஒரு கூட்டம் இருக்குது. நிறைய மக்கள் இருக்காங்க. வந்து இந்த மாதிரியான இயற்கை பேரிடர் வரும்போது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், ஒரு பிரெட்டு பாக்கெட் கூட கிடைக்காம அல்லாடுற ஒரு கூட்டம் இருக்குது. இப்படி ஒரு பக்கம் வந்து வறுமையின் பிடியில் பசியோடு உறங்குகின்ற ஒரு மக்கள் இருக்கின்ற ஒரு நாட்டில் இப்படி பொருட்களை வீணாக்குவது, சாப்பாடு சமைச்சு சமைக்கிறதுக்கு எவ்வளவு கேஸு, அது இது பொருட்கள், எவ்வளோ பொருட்கள் வாங்குகிறோம், அதை வந்து அதற்கான நேரம், உழைக்கின்ற நேரம் எல்லாமே ஒட்டு மொத்தமாக வீணாகி குப்பை கூடையில் போகுதுங்க. அதில் ஏதாவது ஒரு லாபம் இருக்கான்னு சொல்லுங்களேன். மழை பெஞ்சதுன்னு வச்சிங்கன்னா அழுகி வீணாக போய் நாத்தம் அடித்து ஐயையோ கன்றாவியாக இருக்கும். அந்த நாய் கூட சாப்பிட முடியாது. இந்த மாதிரியாக நம்ம வந்து உணவுப் பொருட்களை வீணாக்கிறதுக்கான ஒரு விஷயமா கல்யாணம் அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷமான ஒரு ஒரு நிகழ்வு. அது ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி, இரண்டு குடும்பங்கள் இணைகின்ற ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மனிதன் எவ்வளோ சாப்பிட முடியும், குவான்டிட்டி எவ்வளோ, ஒரு நேரம் சாப் சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியாது. ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து நம்மளால் சாப்பிட முடியுமா? அதுவும் முடியாது. அப்படிங்கும்போது இவ்வளவுதான் ஒரு மனிதனால் சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு அளவுகோலை யாவது நிர்ணயித்து தயவு செய்து இனிமேலாவது அந்த சுத்தீரும் இலை நிறைய நிரப்பி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து குறைச்சி என்னத்தை கொடுத்தா அழகாக திருப்தியாக சாப்பிட்டு போவாங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு போவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கலாம். இனிமேலாவது திருமண விழாக்கள் இனிமையாக நடைபெறுவதோடு இல்லாமல் சிக்கனமாகவும் நடைபெற வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.